ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to Mama Kutty. Week thirteen நம்ம விஜய் டிவி சீரியல்கள் எவ்வளோ டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருக்கு அண்ட் எந்த சீரியல் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரமும் தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கிற சீரியல் அப்கோர்ஸ் சிறகடிக்க ஆசைதான். ராகினியை பற்றின உண்மை எப்போ தெரிய வரும் எப்போ தெரிய வரும்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழகமே ஆவலோட ஒரு கொந்தளிப்போட இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து ராகினியோட உண்மைகள்லாம் தெரிய வந்ததுனால அந்த எபிசோடுக்கான டிஆர்பி அர்பன் ப்ளஸ் ரூரலில் நல்லாவே எகிரி ஆவரேஜ் டிஆர்பி ரேட்டிங்கை நைன் பாயிண்ட் நைன் வாங்கி சிறகடிக்க ஆசை முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம சின்ன மருமகள், இதோட டிஆர்பி ரேட்டிங் எட்டு புள்ளி ஒன்று. மூணாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ, இதோட டிஆர்பி ரேட்டிங் ஏழு புள்ளி நாலு. நாலாவது இடத்துல ஐயனார் துணை, இதோட டிஆர்பி ரேட்டிங் ஏழு புள்ளி ரெண்டு. அஞ்சாவது இடத்துல ஆகா கல்யாணம், இதோட டிஆர்பி ரேட்டிங் ஆறு புள்ளி ஆறு. ஆறாவது இடத்துல பாக்கியலட்சுமி, இதோட டிஆர்பி ரேட்டிங் அஞ்சு புள்ளி ஆறு. கால நேரம் மாத்தினதுக்கு அப்புறம் பாக்கியலட்சுமியோட நிலைமை இதுதான். ஏழாவது இடத்துல மகாநதி, இதோட டிஆர்பி ரேட்டிங் அஞ்சு புள்ளி அஞ்சு. காவிரியோட ப்ரெக்னன்சி அது இதுன்னு என்னதான் ட்விஸ்ட் வச்சு இது வச்சாலுமே மகாநதி சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் மட்டும் இன்க்ரீஸும் ஆக மாட்டேங்குது. அந்த ஏழு அப்படிங்கிற அந்த ஏழரை பிடிச்ச இடத்த விட்டு முன்னாடி போகவும் மாட்டேங்குது. என்ன தலைவிதியோ என்ன சூனியமோ தெரியல. அண்ட் எட்டாவது இடத்துல சிந்து பைரவி, இதோட டிஆர்பி ரேட்டிங் நாலு புள்ளி ரெண்டு. ஒன்பதாவது இடத்துல ரெண்டு சீரியல் பகிர்ந்துக்கிறாங்க, ஒன்று பொன்னி, இன்னொன்று கண்மணி அன்புடன், இதோட டிஆர்பி ரேட்டிங் ரெண்டு புள்ளி ஒன்பது. பதினோராவது இடத்துல சக்திவேல், இதோட டிஆர்பி ரேட்டிங் ரெண்டு புள்ளி எட்டு. பன்னெண்டாவது இடத்துல நீ நான் காதல், இதோட டிஆர்பி ரேட்டிங் ரெண்டு புள்ளி ஏழு. பதிமூணாவது இடத்துல ரெண்டு சீரியல் ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஒன்று தங்க மகள், இன்னொன்று தனம். இந்த சீரியல்களோட இது இந்த வாரத்தோட நிலைமை தான். அடுத்த வாரம் எந்தெந்த சீரியல்கள் எந்தெந்த இடத்த பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் மறக்காம இந்த சீரியல்ல எது உங்களுடைய ஃபேவரட் சீரியல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இது மாதிரியான என்டர்டைன்மெண்ட் நியூஸ்க்கு இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.